ஹே காய்ஸ், வணக்கம். இன்று நாம் 595வது திருக்குறள் பற்றிதான் தெரிஞ்சிக்க போறோம். வெள்ளத்தனைய மலர்நீட்டம் மாந்தர்தம் உள்ள தனையது உயர்வு. இதன் அருமை, அதுக்குள்ள உள்ள ஆழமான கருத்து, நம்ம வாழ்க்கையில் எப்படி பயன்படுத்தலாம் என்பதை ஒரு பெரிய கதையோட பார்க்க போறோம். இந்த வீடியோ பார்த்தா உங்க வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வரமாதிரி இருக்கும். வாங்க ஆரம்பிக்கலாம். பாஸ்கர் ஒரு கிராமத்து பையன். அவன் ஒரு சாதாரண மிடில் கிளாஸ் குடும்பத்தை சார்ந்தவன். அவன் பள்ளியில் 6ஆம் வகுப்பு படிக்கிறான். ஆனா அவனுக்கு எப்போவும் ஒரு சந்தேகம். என்னால் வாழ்க்கையில் ஒரு பெரிய இடத்துக்கு வர முடியுமா அப்படின்னு எப்பவும் யோசிச்சுக்கிட்டே இருப்பான். அவன் அப்பா ஒரு விவசாயி. அப்பா அடிக்கடி சொல்வார், பாஸ்கர், உனக்கு நம்பிக்கை இருந்தா உன்னால எதுவும் முடியும். மனச பெரியதா வை. அப்பா சொன்னதை யோசிக்கிறான் பாஸ்கர். மனச பெரியதா வைன்னா என்ன? பள்ளிக்கு போகும் போது வழியில் ஒரு பெரிய குளம் இருக்கிறது. அதுல நிறைய தாமரை மலர்கள். அந்த குளத்தை பாஸ்கரும் அவன் தோழன் ஆனந்தும் கடந்து செல்கிறார்கள். பாஸ்கர் பள்ளியில் நல்லா படிக்கும் மாணவன். ஆனா அவன் மனசில் எப்போவும் ஒரு பயம். என்னால் பாஸ் ஆக முடியுமா? நான் வாழ்க்கையில் பெரியவனாக முடியுமா? ஒரு நாள் பள்ளியில் ஒரு போட்டி நடக்கிறது. எல்லா மாணவர்களும் கலந்துகிட்டாங்க. பாஸ்கர் பயந்து போயிட்டான். பயந்ததால் அந்த போட்டியில் அவன் தோற்றான். வீட்டுக்கு சோகமாக வந்தான். அம்மா கேக்குறாங்க, என்னடா பாஸ்கர், ஏன் சோகமா இருக்க? என்னால் எதுவும் செய்ய முடியலம்மா. எல்லாரும் என்னை பார்த்து சிரிக்கிறாங்க. அப்பா சொல்கிறார், வாழ்க்கையில உயர்ச்சி வேண்டும்னா மனச தைரியமா வைக்கணும். உன்னால முடியும்னு நம்பணும். நண்பர்களே, 595வது குறளில் திருவள்ளுவர் ஒரு பெரிய உவமையை கொடுத்திருக்கிறார். நீர் ஆழமாயிருந்தா தாமரையின் தண்டு நீளமாயிருக்கும். அதே மாதிரி நமக்கு மனசு, ஊக்கம், நம்பிக்கை பெரியதா இருந்தா வாழ்க்கை உயரமாயிருக்கும். நீங்க ஒரு பெரிய விஷயத்தை சாதிக்கணும்னா முதலில் உங்க மனசு பெரியதா இருக்கணும். நம்பிக்கை, ஊக்கம், தைரியம் இருந்தா உங்க வாழ்க்கை தானாக வளர்ச்சி அடையும். உலகத்தில் பெரிய பெரிய மனிதர்கள் எல்லாரும் ஏதாவது ஒரு சமயத்தில் தோல்வியையும் சந்திச்சிருக்காங்க. ஆனா அவர்களோட மனசில் தன்னம்பிக்கை பெரியதா இருந்தது. அதனாலதான் அவர்கள் உயர்ந்தவர்கள் ஆனார்கள். பாஸ்கர் அடுத்த நாள் பள்ளிக்கு போகும் போது தன்னம்பிக்கையோட போனான். நான் முயற்சி பண்ணுவேன். நான் பயப்பட மாட்டேன். அவன் படிப்பில் கவனம் செலுத்தினான். விளையாட்டு போட்டியில் கலந்து கொண்டான். தோல்வி வந்தாலும் மனசு தளரவில்லை. ஒரு நாள் பள்ளியில் பேச்சுப் போட்டியில் பங்கேற்றான். அவன் பேசும்போது தன்னம்பிக்கையோட பேசினான். அந்த பேச்சு போட்டியில் முதல் பரிசு வென்றான். ஆசிரியர்கள் பாராட்டினார்கள். இந்த உலகத்தில் எல்லாரும் ஒரே மாதிரி இல்லை. ஒவ்வொருவருக்கும் வாழ்க்கை சவால்கள் இருக்கும். ஆனாலும் நமக்கு மனசு பெரியதா இருந்தா, நமக்கு ஊக்கம் அதிகமா இருந்தா நம்ம வாழ்க்கை உயரமா இருக்கும். ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா அவர்கள் சாதாரண ஏழை குடும்பத்தை சேர்ந்தவர். ஆனா அவருடைய மனசு பெரியதா இருந்தது. இந்தியாவின் குடியரசுத் தலைவராக உயர்ந்தார். இவர் வாழ்க்கையில் உயர்ந்ததுக்கு காரணம் மனசு, தைரியம், ஊக்கம், நம்பிக்கை.
பின்பு பாஸ்கர் படிப்பில் நல்ல மதிப்பெண் வாங்கினான். அவன் பெற்றோர்கள் பெருமைப்பட்டார்கள். அவன் நண்பர்கள், ஆசிரியர்கள் எல்லாம் பாராட்டினார்கள். நண்பர்களே, நீங்களும் வாழ்க்கையில் உயரணும்னா மனசு பெரியதா வைங்க. பயப்படாதீங்க. நம்பிக்கை வச்சு முயற்சி பண்ணுங்க. வெற்றி நிச்சயம் உங்க பக்கம் வரும். இந்த 595வது குறள் நம்ம வாழ்க்கைக்கு எப்போதும் பொருந்தும். பள்ளி மாணவன் படிப்பில் உயர்ச்சி அடைய மனசு பெரியதா இருக்கணும். தொழிலாளி வேலை செய்யும் போது மனசு பெரியதா இருக்கணும். விவசாயி பயிர் வளர்க்கும் போது மனசு பெரியதா இருக்கணும். தொழிலதிபர், கலைஞர், ஆசிரியர் யாராக இருந்தாலும் மனசு பெரியதா இருந்தா தான் உயர்ச்சி கிடைக்கும். நம்ம மனசு தான் நம்ம வாழ்க்கையை நிர்ணயிக்கும். ஊக்கம், நம்பிக்கை, தைரியம்தான் நம்ம உயர்வுக்கு காரணம். வெள்ளத்தனைய மலர்நீட்டம் மாந்தர்தம் உள்ள தனையது உயர்வு. இந்த திருக்குறளை வாழ்க்கையில் கடைபிடிங்க. எப்போதும் நம்பிக்கை வையுங்கள். தோல்வி வந்தாலும் மனசு தளராதீங்க. தினமும் ஒரு நல்ல விஷயத்தை முயற்சி செய்யுங்கள். உங்கள் மனதை பெரியதாக்குங்கள். உங்களை நம்புங்கள். வெற்றி உங்க பக்கம் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை கமெண்ட்ல எழுதுங்க. இனிமேலும் இப்படியான வாழ்க்கை மாற்றும் திருக்குறள் கதைகளுக்கு நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்க. நன்றி.